சாஞ்சினே போகுது. அப்படியே ஆட்டக்கூடாது. கூத்து மேலே விட்டு கிராஸாக போகுது பாரு போனு. அது அம்மா டேஸ்ட்டாக இருக்குது புளியம்பழம். சின்ன பையன், புது பையன்.
வேற என்ன?
இங்கே பாரு. கட்டினா அப்படி.
எர்ரமா போ. இல்ல அம்மாதையோ. ஐசா வைக்கிறேன், ஐசா வைக்கிறா.
குச்சி ஐசே.
ஏய்.
இதாண்டா அடி. ஆம்பளை மாரி அடிக்கிறான்டா.
ஓய் ஐயா, என்ன கூப்பிடணும் அடியா?
ஏய், யாரு மச்சான்?
சொல்ற மச்சான்.
யாரு மச்சான்? சொல்லாமா? வாய் சொல்லக்கூடாது. ஏன்பா பணம் காலைல பணம் வேணாலியா?
1350. 350.
350 இல்ல, 350டா. ஏய், ஆ இத அப்படியே.
ஏய்,
வாயில கொண்டு வச்சிட்றா சாட்டிய.
சிரிக்கும் போது உன் வாயை பார்க்கணுமே.
ஏன் சூப்பரா இருக்குதா?
அருமையா இருக்குது. நல்ல ஜென்மமா இருந்தா சிரிக்க கூடாது.
அப்புறம் என்ன தெரியுமா நானு?
காரி மூஞ்ச ஜென்மம்.
காரி மூஞ்ச ஜென்மமா? ஏய், அது போனால் பகட்டு.
நீ சோரவாசக்காரனை பார்த்த சூத்துற.
ஆ, பின்னென்ன? ஏய், நீ ஆடும் போதெல்லாம் நான் உட்காந்து பார்த்தவன்.
நீ அடிச்சுதானா பேர் எடுத்துற போறாங்க.
நீ ஆடும் போது
நான் ஆட்டும் போது
மரியாதையா சொன்னா, என்ன ஆட்டா? டேய்.
நீ ஆடும்போது நீ உக்காந்து பார்த்து கூத்து பார்த்து ஆடு.
ஆ
அதனால தான் போய் என் சூத்த கேட்கிறேன்.
உன்னோட சின்ன பிள்ளை நானு. ஏன்னா எனக்கு 24 வயசு தான் ஆகுது. நீ என்னோட வயதுல பெரியவன்.
என்னமோ இருக்குதான் மச்சான், நான் தானே இருக்கிறேன் மச்சான்.
அதனால இப்ப நான் எப்படி வரேன்? கஞ்சமால கண்ணி
நின்ன உடனே கால் அடியா.
இப்போ நீ எத்தனை கூத்து ஆடி இருப்ப? சரி மாமா, நீ எத்தனை கூத்து ஆடி இருப்ப? கணக்கே இல்லை. இது வரையிலும் எத்தனை கூத்து பார்த்திருப்ப? எல்லா கூத்துலயும் வர வேஷக்காரன் தான் பப்புனு வேஷக்காரன் அடிப்பான். இன்னைக்கு பாரு நடக்க போறது. நானு வேஷக்காரன் அடிக்க போறேன். உங்களுக்கு விருப்பம்னா என் கூட சேர்ந்து எவ்வளவு உங்களால தாங்க முடியுமோ தாங்கிக்கலாம். வாங்கக்கூடாது, வேஷக்காரன் கூத்த கேட்கலாம். பாரு, இப்ப தானா வந்து மாட்ட போறாரு. மகாராஜா, உங்களுக்காக ஒரு பாட்டு பாடலாமா?
எனக்காக ஒரு பாட்டா?
ஆமாங்க மகாராஜா, பாடட்டுமா?
சபாஷ் வர்றானே. ஆ
மலர் கொடுத்து
ஓஹோ
மகாராஜா, மலர் கொடுத்து,
ஓஹோ
மகாராஜா மலர் கொடுத்து, மகாராஜா மலர் கொடுத்து, மகாராஜா
தலையார்
நான் மலர் கொடுத்து, மகாராஜா மலர் கொடுத்து.
என்ன பாண்ட பாட்ட தேஞ்சரகார மாதிரி அப்படியே தேய்கிறா.
என்னடா
ஏய், அதுக்கப்புறம் பாட்டு இல்லையா?
ஓ பாடுனதே திரும்பி பாடுறேன்னு கேக்குறேன்.
ஆ ஆ
ஐயா, இந்த பாட்டு இன்னைக்கு தான் நான் புதுசா எழுதின பாட்டு.
அடாடாடாடா.
அதனால இந்த பாட்டை நான் முழுசா பாடினா முன்னாடி இருக்கிறவங்க எவனும் இந்த பாட்டை வாங்கி பாடுற மாதிரி எனக்கு தெரியல.
ஓஹோ, அதனால
ஏற்கனவே இந்திக்காரன் கும்பல சேர்த்துட்டு படாத பாடு பட்டு.
என்ன பண்றது?
அதனால இந்த பாட்டுக்கு பின்பாட்டு நீங்க பாடுற மாதிரி இருந்தால்
அதனால இந்த பாட்டுக்கு பின்பாட்டு நான் பாடுற மாதிரி இருந்தா
அடுத்த வரி என்னன்றத நான் பாடுறேன்.
ஆ சரி பாடுற விட்றா.
பாடலாமா?
ஆ ஆ
இருந்தாலும் இந்த பாட்டை இன்னைக்கு நான் உங்களுக்கு கத்து தரேன்.
கத்து தானே.
நாளை ஒரு நாள், நான் உயிரோட இல்லைன்னா கூட சரி, அதானே, நான் இல்லைன்னா கூட சரி, நீங்க எங்காவது நாடகம் ஆடும் போது இந்த பாட்டை மட்டும் பாடுங்க.
நாளை ஒரு நாள் நீ செத்தனா இருந்தா கூட. ஆ ஆமா. ஆ ஓஹோ.
உக்காந்து கூத்து பாக்குற ஜனம் சொல்லும், பா அருமையாகுதுடா பாட்டு, இது
ஆ ஆ அடாடா, அவ்வளோ அற்புதமான பாட்டா இது.
பெரிய வாத்தியாரோட கத்துக்கிட்டுக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ சபாஸ்.
அது உனக்கும் பெருமை, கத்து கொடுத்த எனக்கும் பெருமை.
உனக்கு எனக்கும் பெருமை. அடா உனக்கும் பெருமை.
அப்போ எவ்வளோ பெரிய பாட்டுன்னு பாரு இப்போ.
அதனால அந்த பாட்டை கத்து கொடுக்கட்டா?
ஆ பாடு.
ஏய் எனக்கு
அவனை அவனே திட்டிக்க போகிறான் பாரு.
மகாராஜா, இந்த பாட்டை அருமையா கத்துக்கணும்.
ஆ
திருப்பி பாட சொல்றாங்களா?
எங்கடா நான் கூத்த கேட்கறதா எல்லாம் வரும். சரி மகாராஜா, இங்க வாங்க.
ஓ
இப்போ
என்ன கால் தாங்கி தான் நடறான் என்னாச்சு?
இங்கே ஸ்லிப் ஆயிடுச்சு. டிக்கில் இறங்க, டிக்கில் இறங்குள்ள ஸ்லிப் ஆயிடுச்சு.
மகாராஜா, இது என்னது?
ஐயோ படிக்கல உண்டுண்ணா
லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு.
போடுடா போடு.
கரெக்டா சொல்லுடா பாரு.
யார் பாடு?
அப்புறம் பாரு.
மகாராஜா,
ஓ
இது என்னது?
இதுவும் கோடுதான்.
இது என்னது?
கோடு.
இது என்னது?
அதுவும் கோடுதான்.
அப்படி சொல்லக்கூடாது, இன்னொரு கோடு.
எப்படி சொல்லலாம்?
என் கூட கூத்தாடுறத சாக்குடா. ஐயா, இப்ப என்ன பண்ணுங்க, உங்க சோத்து காலை தூக்கி முதல் கோட்டில் வைங்க.
ஓ ஆ ஏண்டா அதுவாடா சோத்துக்காலியா? ஏய் ஆ சரி விடு.
லைட்டா குழப்பிட்ட விடு. ஐயா, இப்போ உங்க சோத்து காலை தூக்கி முதல் கோட்டில் வை.
ஆ ஆ வச்சுட்டேன்.
வச்சுட்டியா?
ஆ
பீஜ காலை தூக்கி ரெண்டாவது கோட்டில் வை.
வச்சுட்டேன்.
வச்சுட்டியா?
ஆ
கையை அப்படியே புலி மாதிரி வை. கண்ணு ரெண்டு பொட்டை கண்ணு மாதிரி வை.
ஆ
நாக்க வெளியே தொங்க விடு.
இப்போ நானே.
அப்படித்தாங்கிற யாருன்னா பொது வீடு காட்டினா தூக்கி விடுவாங்க. ஐயா, பாட்டு சொல்லித்தரா பாருயா.
ஆ ஆ சொல்றேன். இப்படியே தான் வச்சிருக்கணுமா?
கட்டி விட்டு ஐயா, கைய வைங்க.
ஆ ஆ வச்சிட்டேன்பா.
வரலாமா?
ஆ
மலர் கொடுத்து
மலர் கோடு விட்டேன்.
உடம்பு எப்படி ஆட்டுப்பா.
என்னடா
மலர் கொடுத்து
மலர் கோடு விட்டேன். ஏய் என்னடா ஆச்சு உனக்கு?
பாருங்க, மலர் கொடுத்து.
ஆ மலர் கோடு விட்டேன்.
ஆமாடா, பம்ப இது ஜலத்து வர்றாடா.
ஓட்டாம இருப்பாரு.
வாடா,
ஏ வலிக்குதுடா வலிக்குதுடா.
கோட்டை விட்டு நான் போக சொன்னா அப்புறம் நான் வாங்குற துட்டுக்கு எப்படி வட்டி காட்டுறது? எப்படித்தான் காட்டுவேன். வை கோட்டில் காலை வை. காலு வை.
நான் இப்படியே பாடுறேன்டா விட்றா.
ஏய் வை, எங்க காலை வை? ஐயா, கையை முதல்ல எப்படி வைக்க சொன்னா? கண்ணு ரெண்டும் யாருக்கு?
அவனுக்கே சிரிப்பு. ஐயோ ஐயோ, காலைல இஷ்டம் நல்லா.
ஏய், அது போனால் பகட்டு.
நீ என்னடா சொல்றது? நானே சொல்லிடுறேன்.
அடிச்ச ரெண்டு அடிக்கும் உங்களுக்கு பிடிக்குது. எவ்வளவு வாங்கிருப்பாப்பா. போயிட்டு போவா, நாளைக்கு வேற வேலை பார்த்து பாத்துக்கிறேன்.
அது போனா வரட்டும். அப்படி இருந்தாலும்
ரெண்டே அடியில வேலையை முடிச்சிட்டான்.
தெரிகிறதா?
ஐயா, நீங்கள் யார்? நீங்கள் எப்பேற்பட்டவர்?
ஆமா,
ஒன்னா நம்பர் தாலி அத்த பையன்.
அப்புறம் இதுமாரி சொன்னார்.
யாரு ஒன்னா நம்பரு? யாரு ஒன்னா நம்பரு? ஏய், அப்படி இருந்தாலும் என்னுடைய குலம் தானவர் குலம்.
ஆமா, உங்களுடைய குலம் பசங்க பேத்த சூத்துக்காக. எத்தடா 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 பண்றா கும்பிடுறா தும்மு பறக்குது பண்றா. தவிட துவைக்கவே தேவையில்ல, நீங்களே துவச்சு கொடுத்துருக்கீங்க.
ஏய், தானவர் குலம்.
தாலி அத்த குலமா? தாலி தானு.
தானவர் குலம் என்றால் அரக்கர் குலம்.
அதைத்தான் சொல்றேன், தாலி ஆபத்தான குலம். ஓ முக்காது செங்கல் இருந்தா.
ஏய், அந்த எப்படிப்பட்ட குலம் நான் சொல்றேன்.
அரக்கர் குலாதிபதி.
கரெக்டாக கூலாதிபதி. தைதோம் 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 தத்தித்தம் தத்தித்தம் தத்தித்தம். அவன் மூஞ்சி கீச்சிருக்கேன் நேரம். இல்லை இல்லை, போய்க்கிறேன் தான் தம்பி. இவன் பெரியவன். ஆ, சின்னவன் தான் கட்டையாக இருப்பான். எனக்கு தெரிஞ்சு பொண்ணுரிக்கே இவன் தான் கட்டுவான் போல இது பெரியவன். நாளைக்கு சொல்கிறேன்.
பொன்னுடி நாளைக்கு பொன்னுடி.
ஏய், அப்படி சொல்ல முடியாதானே? தானவன் குலமா இருந்தாலும் எப்படியே எங்களுடைய நாடு, எங்களுடைய நாடு அஸ்தினாபுரத்திலே ஒரு பகுதி.
உங்களுடைய நாடு பகுதி.
அப்படி ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய எனது பெயர் சஞ்சயர் கலிங்க சேனை அல்லது வெங்கல ரதக்காரர்கள்.
யாரு? யாரு? சல்லியன்.
எப்படியே
நான் சல்லியன். என்னவோ
அல்லது வெங்கல ரதக்காரர்.
அப்படி சஞ்சய கலிங்க சேனை 7000 பேரு,
சல்லியன்.
சல்லியன்னா வந்து கர்ணனுக்கு தேர் ஓட்டி.
அந்த வெங்கல ரதக்காரர்கள் 7000 பேர், ஆக மொத்தம் 14,000 பேர்கள்.
அவன் யாரும் அடிச்சிருவான்.
அவன் வந்து ஒரு மகாராஜா, புரியுதா?
அடிச்சிருவான்டி.
14,000 பேரா இருந்தாலும் நாங்கள் யாருக்கு தஞ்சம் உண்டோ அஸ்தினாபுரத்து வேந்தனாக விளங்க முடியாது.
அவன் வந்து 3 டைம் சிவனை நேர்ல பார்த்தவன்.
சல்லியன்.
சல்லியன்.
தோழனாக
ஆமாம் சார், வந்து நேரில் பார்த்தோம்.
துரியோதன சிநேக விளங்கக்கூடிய இந்த சஞ்சய
எல்லாம் பக்கத்துல
மிகப்பெரிய
கலிங்க சேனை.
ஊர் நம்ம பார்த்தாங்க.
மிகப்பெரிய
சிவபக்தன்.
அப்படி இருந்தாலும் யார் அழைப்பு?
சிவபக்தன். ரெண்டாவது நல்ல சக்திசாலி, ஒரு போர் வீரன்.
அந்த கொடி பருவந்தூரியாராஜன்.
லெஃப்டில் சுற்றுறான் பாரு அழகா, ரிவேர்ஸில் ரைட் சைடு.
சபையில் அறிவோம் என்று கலிங்க சேனை போற்றி வாரானே கலிங்க சேனை. அதை கலிங்க.